பிறை அழகின் நிலவன். மாணிக்க ஜோதி விழிகளின் அதிர்வை புரிந்து கொண்டு தானாக விலகி போகவில்லை நிலவன். அவன்தான் அந்த வகை அல்லவே. எதுக்குடா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க என முழித்து கொண்டிருந்தவளிடம், ஹலோ மேடம், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், எங்க முழிச்சுக்கிட்டே தூக்கமா? நினைவுலகத்திற்கு வந்தவள் பதில் இல்லாமல் தலையை மட்டும் இல்லை என அசைத்தாள். சும்மா இருடா, அந்த பொண்ணு பாவம் பார்க்க ரொம்ப அமைதியா தெரியுது. என்னம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டியா என கேட்டார் நாகா. ம் என்றாள் மெதுவாக. மா, நான் சொன்னேன்ல மிஸ் ரிடில், அந்த கேரக்டர் இவங்களே தான், ஒன்லி ஒன் வே தான் என கூறி சிரித்தவனை புரியாமல் புருவத்தை சுருக்கி பார்த்தாள். என்ன லுக் விடுறீங்க மிஸ் ரிடில், என் அம்மா கிட்ட உங்களை பத்தி சொல்லியிருக்கேன், என் திறமைய சொல்லணும்ல அதான் என காலரை தூக்கி விட்டு கொண்டான். ஜோதி மனதில் பெரிய திறமை இவருக்கு, அது வேற அம்மா கிட்ட பெருமைப்பட்டிருக்கார், கடவுளே என்ன நொந்தாள். நிலவா, நீ போய் மாத்திரை மருந்து வாங்கிட்டு வா. இருங்கம்மா, வேந்தன் வந்துட்டு வா போறேன். என்னத்துக்கு வேந்தன், அதான் ஜோதி பொண்ணு இருக்கே, நீ போ, நாங்க பேசிட்டு இருக்கோம். யாரு இவங்க கூட பேச போறீங்க? ஏம்மா நீங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருங்க, வேந்தனும் தர்ஷியும் வந்துட்டு வாங்க என்றவன். மிஸ் ரிடில் நீங்க கிளம்புங்க, தூங்க டைம் ஆச்சு. ஆமா, கோர்ஸ் முடிச்சுட்டு ஏதோ டியூட்டி சர்வீஸ் பாப்பீங்களா, இல்ல ஏதாவது சந்தில் கிளினிக் திறந்து வச்சுட்டு தூங்காத நேரத்தில் படிச்ச போர்ஷனுக்கு மட்டும் நோயாளி வந்தால் வைத்தியம் பார்க்க போறீங்களா என கேட்டான் நக்கலாக. ஜோதி பதிலே இல்லாமல் அவனை பார்வையில் முறைத்தாள் எனலாம் இந்த முறை. ஆனால் அதை கட்டுப்படுத்த போராடி கொண்டிருந்தாள். அது நன்கு தெரிந்தது. நிலவா, நீ போய் மருந்து வாங்கிட்டு வா, நீ காலேஜ் கட்டடிச்சதெல்லாம் எனக்கு தெரியாதா, போடா என அதட்டவும் ஜோதி மனமோ அது கேட்டு சற்று ஏகத்தாளமாக பார்த்தது அவனை. என்ன முகத்தில் லேசா நக்கல் தெரியுது, அம்மா சொன்னதாலோ? ரைட்டு, சரி இப்போதைக்கு எஸ்கேப் ஆவோம் என எண்ணியவன், சரி சரி, ஹலோ மிஸ் ரிடில், நீங்க பாட்டுக்கும் போயிடாதீங்க, அம்மா கூட இருங்க என கூறிவிட்டு மருத்துவமனைக்குள் சென்றான். காரில் அமர்ந்திருந்தார் நாகா. வாமா இங்க வந்து உட்காரு. இல்ல பரவாயில்ல, நான் இப்படியே நிக்கிறேன், சார் வரட்டும் என சாலையை பார்த்தபடி நின்றாள். நாகா அவளை விழிகளால் அளவெடுத்தார். உம், நிலவன் சொன்னது சரிதான், புதிரான பெண்தான் போல என்னை எண்ணி புருவத்தை உயர்த்தி இதழ்களை பிதுக்கினார். புடவை கட்டுவதுதான் பிடிக்குமா உனக்கு ஜோதி? சாலையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவள் அவரின் கேள்வியில் சட்டென்று திரும்பினாள். இல்ல, இது மெடிக்கல் காலேஜ், நிறைய சிட்டி சைட் பிள்ளைகள் படிப்பாங்க, மாடர்னா வருபவர்கள் மத்தியில் நீ மட்டும் புடவையில் தெரியுறியே, அதான் கேட்டேன். அம்மாக்கும் பையனுக்கும் எக்ஸ்ட்ரா பேசுறது தான் வேலை போல என்னை எண்ணி அமைதியாக தலையை திருப்பி சாலையை வேடிக்கை பார்க்க தொடங்கினாள். ம் வாய்ப்பே இல்லை, இந்த பொண்ணுகிட்ட பேசுறதெல்லாம் என் பையன் திறமையானவன் தான் என மெச்சிக்கொண்டார் மகனை நினைத்து. நிலவன் சரியாக வந்து சேர்ந்தான். ஷபா, டாக்டரா இருந்தாலும் நம்மளை மதிக்க மாட்டானுங்கம்மா.
மெடிசன்ஸ் வாங்க பெரிய கியூ நிக்குது. என்ன செய்யறது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் விலையெல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமே, அதான் கியூவில் நின்னாலும் வாங்கிட்டு போக காத்திருக்காங்க. ஜோதி மனதில் இல்லாதவங்க கியூவில் நிற்கிறாங்க, இவர் டாக்டர் தானே வெளியில் போய் வாங்குறது என எண்ணினாள். அவளை பார்த்தவனுக்கு அது புரிந்தது போல, ஹலோ ரிடில் மேடம், நான் இங்க ஒர்க்கிங் வித் லெக்சரர், ஸோ எனக்கு தனி அக்கௌண்ட் இருக்குமா என்றான். நான் கேட்டேனா என்னை நோக்கியவளை கண்டுக்காமல், அம்மா டைம் பாஸ் ஆனுச்சா என்னை கேட்டான். ம் ரொம்பவே, என் மகன் திறமசாலின்னு புரிஞ்சுக்கிட்டேன் என சிரித்தார் இதழ்கள் விரியாமல் நக்கலாக. நான் தான் சொன்னேன்ல என்றவனிடம், சார் கிளம்புறேன், உடம்ப பார்த்துக்கோங்க மேடம் என கூறிவிட்டு அவர்கள் பதில் எதிர்பாராமல் திரும்பி நடக்க தொடங்கி இருந்தாள். நிலவா வித்தியாசமான பொண்ணா இருக்கால ரொம்பவே. ம் அப்படி என்னடா அந்த பொண்ணுக்கு பிரச்சனை? கூப்பிட்டு கேட்டு சொல்லவாமா? ஆமா, நீ கேட்டதும் அப்படியே சொல்லிட போறா பாரு என சிரித்தார் அவர். தெரியுதுல உங்க பிள்ளை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான்னு, வாங்க போகலாம். இந்த வேந்தன் நாயை வர சொன்னா வரல பாருங்க, நம்ம போவோம் என காரில் ஏறி அமர்ந்தான். பைக்கை கொண்டு வந்து வேகமாக நிறுத்திய வேந்தன், ஹே சாரிடா, ஹாய்மா எப்படி இருக்கீங்க, கால் வலி ஓகேவா? அது இருக்கு, எங்க தர்ஷியை காணோம் வேந்தா? அதை ஏன் கேக்குறீங்கம்மா, பைக் ரிப்பேர் ஆச்சு, அவ கோச்சிட்டு போயிட்டா, இப்பதான் சரி பண்ணிட்டு வந்தேன், போய் தான் சமாதானம் செய்யணும். போடா போய் அந்த வேலையை பாரு, நீயும் உன் பைக்கும், நாங்க கிளம்புறோம் என நிலவன் காரினை ஸ்டார்ட் பண்ணினான். கொஞ்சம் தூரம் சென்றதும் மெயின் ரோடு வர அதில் ஏறி கிராஸ் செய்த போது அங்கே நின்று ஜோதியை கடந்துதான் கார் போனது. அது பேருந்து நிறுத்தம் மற்றும் நான்கு ரோடு சந்திப்பு என்பதாலும் மெதுவாகத்தான் செல்ல வேண்டும். அந்த பொண்ணு நிக்குது பாருடா. எந்த பொண்ணு? ம் அந்த ரிடில் தான். ஓ என்று சாலையை பார்த்தவரை ஓட்டினான். சிறிது தூரம் சென்றதும், நிலவா அங்க பாரு அந்த ரிடில் என காரின் சைடு மிரர் வழியை பின்னால் பார்க்குமாறு கை காட்டினார். அம்மா அந்த பொண்ணை பார்த்து நான் என்ன செய்ய போறேன்? டேய், காரினை ஓரமாக நிறுத்திட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருப்பது யாருன்னு பாரு. யாரு என காரினை ஓரமாக நிறுத்திவிட்டு பின்னால் திரும்பி பார்த்தான். இவரா? என்ன இவரா? ஆமா, இவரே அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை ஏதோ ராங் என ஆரம்பித்தவனை பார்வையால் அடக்கினார். சச்ச அம்மா அவரோட மக என்றவனை தடுத்தவர், டேய் எனக்கும் அவருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனா எப்பயுமே அவர் நல்ல அப்பா உனக்கு என முறைத்தார். இல்லன்னு யாரு சொன்னா? சும்மா உங்களை சீண்டி பார்த்தேன். அவரு அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரே, தெரிஞ்ச பொண்ணா? யாருக்கு தெரியும்? நான் வேணும்னா you turn போட்டு அப்படியே போய் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கவா? டேய் என்னை இந்த கோலத்தில் பார்த்தா உனக்கு தான் திட்டு விழும். ம் எப்பா தாங்க முடியல உங்க லவ்ஸு. பேசிக்க மாட்டாங்களாம், ஆனா அடிபட்டா வருத்தப்படுவாங்களாம், பிரிஞ்சிருப்பாங்களாம், ஆனால் டைவர்ஸ் வாங்கிக்க மாட்டாங்களாம். இது என்ன கொடுமை நிலவா என்னை தன்னை தானே கேட்டுக்கொண்டான் விரல் நீட்டி. சரி போடா, ரொம்ப பேசாம. அப்ப அவங்க மீட்டிங் எதுக்குன்னு புலனாய்வு செய்ய வேண்டாமா நேரில் போய்?
ம், அதான் அந்த ரிடில் உன் கிளாஸ் தானே, அந்த பொண்ணுக்கிட்ட கேளு. உன் அப்பா கிட்ட கேட்டா பதில் கிடைக்காது. மிஸ்டர் துரைக்குமார் கிட்ட கூட நியூஸை வாங்க முயற்சிக்கலாம். ஆனால் அந்த ரிடில், ஓ my God என காரினை ஸ்டார்ட் செய்து கிளம்பினான். ஆமா, உன் அப்பா மட்டும் சொல்லிடுவாரு பாரு, கல்லூலி மங்கன். ஏன் நிலவா, இந்த பொண்ணுக்கு தான் உன்னோட காலேஜ் புக்ஸ் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருப்பாரோ? உன்கிட்ட வந்து வாங்கிட்டு போனாரே. யாருக்கு தெரியும், இருக்கலாம். ம், ஒண்ணுமே புரியலையே. மிஸ்டர் துரை ஒன்றும் கெட்டவர் இல்லை, அதனால ரொம்ப யோசிக்காம வாங்க மிஸ்ஸஸ் துரை. அது எனக்கும் தெரியும். ஷபா, ஆனாலும் புலம்புவீங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இதாம்மா உங்ககிட்ட வீக்னஸ். டேய், அந்த பொண்ணு வித்தியாசமா இருக்கான், இவருக்கு எப்படி தெரியும்? அப்ப அந்த பொண்ணை பத்தி உன் அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே? உங்க கியூரியாசிட்டிக்கு அளவே இல்லையா? அவரை இப்படி போட்டு படுத்தி தான் எஸ்கேப் ஆக வச்சீங்க மறுபடியுமா? அப்ப என் மேலதான் தப்பு சொல்றியா என முகத்தை தூக்கி வைத்து கொண்டார். அம்மா மை டார்லிங்ல, நமக்கு எதுக்கு அவங்க கதை? நம்ம போய் சூடா பஜ்ஜி டீ சாப்பிடலாமா? ம், போகலாம், எனக்கு வெங்காய பஜ்ஜி என உடனே மகனோடு ஒன்றினார். துரை நாகா இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக தனித்தனியாக வாழ்கிறார்கள். நித்தமும் வாக்குவாதம், ஆனால் பாசமானவர்கள். துரை விலகி இருக்கிறார். அப்பப்ப நிலவனை வந்து பார்க்கும் சாக்கில் மனைவியை பார்த்து செல்வார். ஏனோ விலகிய பிறகு இரு மனமும் சற்று அடங்கியுள்ளது வாக்குவாதத்திலிருந்து. அதனால் அவர்கள் சேர்ந்திருப்பதை விட பிரிந்திருப்பதை மேலென எண்ணி மனதோடு மட்டும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். நிலவனிற்கு முதலில் புரியாத சூழ்நிலைதான் இப்பொழுது இருவரின் மனதையும் அறிந்து புரிந்தமையால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டான். மகள் இறந்த பின் தான் பிரிந்தார்கள். அன்றைய வகுப்பு முடிந்ததும் நிலவன் சில நோட்ஸ் கொடுத்துவிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் சி யூ என கூறினான். பிறகு மாணிக்க ஜோதி ஈவினிங் ஸ்டாஃப் ரூம் வந்து என்ன பாருங்க, நான் கொடுத்த நோட்ஸை சில பேப்பர்ஸ் மிஸ் ஆயிருக்கு என அனைவருக்குமே தெரியும்படி கூறிவிட்டு சென்றான். ஜோதி புரியாமல் விழித்தாள். நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டோமே, என்ன பேப்பர் மிஸ் ஆகியது என தன் பையில் முடிந்தவரை தேடி பார்த்தாள். யாஸ் என அவளை அழைக்கவும் திரும்பியவளோ சொல்லுங்க என்றாள். இல்ல கொஞ்சம் உங்க நோட்ஸ் தாங்க, செக் பண்ணிட்டு தரேன் மிஸ் ஆனத. ம் என அவளும் தந்தாள். அனைத்தையுமே பரிசோதித்தவளிற்கு புரியவில்லை. மாலை வேளை குழப்பத்தோடு ஸ்டாஃப்ஸ் ரூம் நோக்கி சென்றாள் ஜோதி. May come in sir? நிமிர்ந்தவன் ஜோதியை கண்டதும் ம் வெளியில் நில்லுங்க வரேன் என்றான். அவளும் வெளியில் நின்றாள். அங்கிருந்த ஸ்டாஃப்ஸ் கிளம்பியதும் வெளியில் வந்தவன், உங்ககிட்ட பேசணும், காலேஜ் கேண்டீன் வர முடியுமா? என்ன பேசணும்? சொன்னாதான் வருவீங்களா? நான் எல்லா நோட்ஸும் கொடுத்துட்டேன், நல்லாவே செக் பண்ணி தான் சொல்றேன், கிளம்புறேன் என நகர போனவளிடம், நேற்று மிஸ்டர் துரைய உங்க கூட பார்த்தேன், அதுக்கென்ன என்று அசராமல் கேட்டாள். அவரு என் அப்பா என்றான் அவனும் அசராமல். வேந்தனும் தர்ஷியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவன் பின்னால் அப்பொழுதுதான் வந்தமையால் ஜோதி இந்த முறை மிரட்சியோடு பார்த்தாள் நிலவனை. கேண்டீன் போய் பேசலாமா? ம். நிலவன் முன்னே செல்ல பின்னால் நடந்தாள். இது என்ன தர்ஷி, ஒண்ணுமே புரியல, இந்த பொண்ணு பொட்டி பாம்பா பின்னாடியே போறா.
தெரியலையே. சரி வா நம்மளும் போவோம். அவன் திட்டுவானே. அது நமக்கு என்ன புதுசா வேண்டா? வர வர என் டைலாக் எல்லாத்தையும் நீ பேசுற பொண்டாட்டி. உன் பொண்டாட்டி தானே, பரவாயில்ல விடு, ஷேரிங் ஓகே என்ற தர்ஷியிடம். ம் ம் ரொம்ப கெட்டு போயிட்டு டாக்டர் தர்ஷி. சரி வா போகலாம் சீக்கிரம், அப்புறம் என்ன சீக்ரெட்னு தெரியாம போயிடும் என அவர்கள் இருவரும் நடந்தனர். அத்தியாயம் ஆறு. காலேஜ் கேண்டீன். நிலவன் சென்று நின்ற இடம் சற்று தனிமையானதுதான். கல்லூரி நேரம் முடிந்தமையால் வீட்டுக்கு புறப்பட்டு கொண்டு இருந்தனர் மாணவர் மாணவிகள். மாணிக்க ஜோதி அவன் நின்ற இடத்திலிருந்து சற்று தள்ளி நின்றாள். ம் பரவாயில்லையே மிஸ்டர் துரை எனது அப்பா என்றதும் அப்படியே சைலண்டா ஃபாலோ பண்ணிட்டீங்க ரிடில் மேடம் என நக்கலாய் உரைத்தவனை இரண்டு புருவத்தையும் மேல் உயர்த்தி பார்த்தாள். சரி சொல்லுங்க, நேற்று எதுக்கு என் அப்பா உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாரு? உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி அறிமுகமானது? அவளோ சிறிது அமைதிக்கு பின், துரை சார் உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா என்றாள் மெல்ல. அவர்கிட்ட கேட்கலையே, கேட்டாலும் சொல்ல மாட்டார் மனுஷர், சரியான சோ என இதழ்களை சுளித்து கொண்டு கூறினான். புரியாதவள் சோ என மெல்ல இழுத்தாள். சோனா அந்த துக்ளக் சோ இல்லைங்க Riddle madam, spare of Hitler, rare piece, வேலைக்கே ஆகாது, அதுக்கு better to ask to you. சரி சொல்லுங்க என்றான் கூலாக. சற்றே தொலைவில் நின்ற வேந்தன், தர்ஷி நம்ம நண்பன் ஒன்றை மறந்துட்டான் பாரு. என்ன அவன் பேசிட்டு இருப்பது ரேர் பீஸ் ஆஃப் புத்தர் என்பதை தான். ஹஹ உண்மைதான், எதுக்கும் பாப்போம் இருங்க என இருவரும் அவளின் பதிலை எதிர்பார்த்து நோக்கினர். சார் உங்க அப்பா கிட்ட கேட்டா சொல்ல மாட்டாருன்னு கான்பிடென்டா சொல்றீங்க, என்கிட்ட கேட்டா சொல்லிடுவேன்னு எப்படி லெத்தாஜிக்கலா யோசிச்சீங்க? அவளின் பதிலில் ஒன்றும் அதிர்ச்சி எல்லாம் ஆகவில்லை நிலவன். அது எப்படி லெத்தாஜிக்கலா யோசிப்பேன் மிஸ் ரிடில்? எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான், நீங்க யாரு? அதாவது அப்பாவுக்கு தூரத்து ரிலேஷனா இல்லை ஏதும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரிலேஷனா? அவ்வளோதான், மற்றபடி நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க. I am not bother about that. ஏன் இந்த ரெண்டு வகைகளில் ரிலேஷனா இருந்தா என்ன பண்ணுவீங்க சார்? தூரத்து ரிலேஷன் என்றால் தூரமாகவே இருந்திருக்கலாம், க்ளோஸ் பிளட் ரிலேஷன் என்றால் நானும் க்ளோஸ் ஆகிக்கலாம்னு என்றான் நக்கலாக. அவளோ விழிகளை உருட்டி முகத்தில் கோபத்தை காட்ட முயன்று அடக்கியவள், நீங்க தூரமாகவும் யோசிக்க வேண்டாம், க்ளோஸாகவும் யோசிக்க வேண்டாம். உங்க அப்பா எனக்கு ரிலேஷன்ஸே கிடையாது சார், நான் கிளம்புறேன் என திரும்பி நடந்தவளிடம், பட் நீங்க மிஸ் ரிடில் மட்டும் இல்லை மேடம், ரொம்பவே அழுத்தமான பெண் தான், பாத்துக்கங்க மேடம், ப்ரெஷர் ஹெவியாகி இதயம் வெடிச்சிட போகுது என்றவன் பேச்சு காதில் விழுந்தாலும் பதில் இல்லாமல் சென்றாள். அடே என்னடா இது, ஏதோ சீக்ரெட் ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்த்து காத்துட்டு இருந்தா இப்படி பொசுக்குன்னு ஃபினிஷ் பண்ணிட்டீங்க என கேட்டுக்கொண்டே வந்த நண்பர்களை கண்ட நிலவன், ம் ரெண்டு திருட்டு நரிங்க ஒட்டு கேட்டதால் சீக்ரெட்ஸ் வெளியாகவில்லை. ஆமா, இல்லைனா மட்டும் நீ கேட்டதும் அந்த ரிடில் பொண்ணு அப்படியே போல போலன்னு பதில்களை கொட்டிடும் பாரு, போடா இவனை என நக்கல் செய்தான் வேந்தன். தர்ஷியும் சிரித்தாள். அடே இவ சொல்ல மாட்டான்னு தெரியும், பட் பதிலுக்கு பதில் பேசிட்டு போறா பாத்தியா, பர்சனாலிட்டி டெவலப்பிங்டா என சிரித்தான் நிலவன். என்னடா உளறிட்டு இருக்க?
இந்த பொண்ணை பேச வைப்பதில் உனக்கு என்னடா கிடைக்க போகுது? தர்ஷியும் அதானே என்றாள். எனக்கு என்ன அவார்டா கொடுக்க போறாங்க? Just for helping to her from come out her closed heart. ம் என்னமோ சொல்லு. ஆமா, உன் அப்பா அந்த பொண்ணுக்கிட்ட எப்போ பேசினாரு? நேத்து தாண்டா. அது என்னத்துக்கு? அதுதான் அவ சொல்லலையே. தர்ஷி சரி நிலவா, அப்பா கிட்ட கேட்டுப்பாரு இவ யாருன்னு. அந்த சோ இந்த ரிடில் ரெண்டு பேருமே வாய் திறக்க மாட்டாங்க, பட் கண்டுபிடிக்கணும். எப்படிடா என்னை கேட்ட வேந்தன் முதுகில் அடித்தவன் ஃபாலோ மீ என்றான். உன்னை நான் ட்விட்டர், இன்ஸ்டா, எஃபி எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்றேனே. தர்ஷி கணவனை கேவலமாக பார்த்தாள். ஆமாண்டா, இப்பெல்லாம் ஃபாலோ என்ற வார்த்தை சோசியல் மீடியாக்கே எழுதி கொடுத்ததாக மாறிட்டு இந்த ஃபாலோ தான் அங்கே உருமாறிட்டு அது தெரியாம ஃபோட்டோஸ் பர்சனல் ஷேர் பண்ணி பாழா போறாங்க. வா போகலாம். எங்கடா? மிஸ் ரிடில ஃபாலோ பண்ணதா? டேய் நாங்க எதுக்கு, நீ போ, எங்களுக்கு வேலை இருக்கு. எது இவ்வளோ ஒட்டு கேட்ட மாதிரியான வேலையா? வாங்க, அதான் பைக் இல்லையே, என் கூட தானே வரணும். ஆமா ஆமா வாங்க போகலாம், எனக்கும் கியூரியாசிட்டியா இருக்கு அந்த பொண்ணு பத்தி தெரிஞ்சுக்க என்ற மனைவியிடம். அவன் தான் அப்பாக்கு தப்பாம யோசிக்கிறான், உனக்கு என்னடி ஆச்சு? வேந்தா, அந்த பொண்ணு போயிட போறா, வா பேசாம என தர்ஷி முறைக்கு மூவரும் வேகமாக சென்று காரில் ஏறி பஸ் ஸ்டாப்பிற்கு போக ஜோதி அங்குதான் நின்று கொண்டிருந்தாள். ஒரு வழியாக காத்திருப்பிற்கு பலனாக பேருந்து வரவும் அதில் ஏறிய ஜோதியை பின்தொடர்ந்தனர். முதல், இரண்டாம், மூன்றாம். டேய் என்னடா இது, பத்து ஸ்டாப்பிங் போச்சு, இந்த பொண்ணு இறங்கவே இல்லை. உள்ள பொண்ணு இருக்கா இல்லையா? ம் பொண்ணு இருக்கு, ஆனா இறங்காது என்றாள் தர்ஷி. ஏன்? ஏன்னா அவ ஸ்டாப்பிங் இன்னும் வரல. நிலவன் சிரித்தான். ச்ச, இதுக்கு நீ என்னை கடிச்சிருக்கலாம் பொண்டாட்டி என்ன நொந்தான் வேந்தன். டேய் இந்த ஸ்டாப்பிங் தான், அங்க பாரு என நிலவன் கூறவும் ஜோதி இறங்கி நடந்தாள். நிலவா வெயிட் பண்ண, கொஞ்சம் தூரம் நடக்கட்டும் என்றாள் தர்ஷி. ம் தர்ஷி நீ மட்டும் இறங்கி நடந்து போ, நாங்க பின்னால் வரோம். ஓகே என தர்ஷியும் இறங்கி நடக்க தொடங்கினாள். சப்பா, என் பொண்டாட்டி இறங்கிட்டா என ஹாயாக பின்னால் சாய்ந்தான். ம் தர்ஷி கேட்டுச்சா என்றான் நிலவன் சிரித்தபடி. கேட்டுச்சாவா என திரும்பி பார்த்தவனிடம் இங்க பாரு என கார் ஸ்பீக்கரை காட்டினான். எப்படா போட்ட என வாய் மட்டுமே அசைந்தது. கேட்டுச்சு, நோட்டட் என்றாள் தர்ஷி நடந்தபடியே திரும்பி முறைத்துவிட்டு. தர்ஷி அந்த பொண்ணு டேர்ன் பண்றா பாரு, நீ போ, நாங்க வரோம். தர்ஷி அந்த கார்னரில் போய் திரும்பும் போது நிலவன் காரை மறுபடியும் நகர்த்தினான். ஜோதி தங்கும் விடுதியை நெருங்கினால். தர்ஷி சற்று தூரத்திலேயே மெதுவாகவே தொடர ஜோதி ஒரு பில்டிங்கில் நுழைவதை பார்த்து கொண்டாள். பின்னால் வந்த காரை நிறுத்தி ஏறியவள், நிலவா அப்படியே போ காற்றேன் என அந்த பில்டிங்கை அடையாளம் காட்டினாள். அதன் முன் காரை நிறுத்தாமல் மெதுவாக சென்றான் நிலவன். மகளிர் விடுதி என எழுதியிருந்தது. ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கா அந்த பொண்ணு, இதை வச்சு என்னத்தை கண்டுபிடிப்ப நண்பா? ம் வெயிட் பண்ணுவோண்டா, இப்பதான் ஸ்டேயிங் ஃபைன் பண்ணியிருக்கோம், ஒன்னொன்னா தெரிய போகுது.
நிலவா, இந்த ஹாஸ்டலில் ஸ்டே பண்ண ரெண்ட் எதுவும் இல்லை, ட்ரஸ்ட் மூலமா நடத்துறது. ஹோமேஜ் மாதிரி யாருமே இல்லாதவங்க தங்கிக் கொள்வதற்காக. நான் இந்த ஹாஸ்டல் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ பேரு பார்த்ததும் தான் நினைவு வருது. அது எப்படி தர்ஷி, யாரை வேண்டுமானாலும் எனக்கு யாருமே இல்லைன்னு வந்து தங்கிடலாமா என கேட்டான் வேந்தன். அப்படி இல்லை வேந்தா, உண்மையில் யாருமே இல்லாதவங்க அதுக்கெல்லாம் வெரிஃபிகேஷன் செஞ்சுதான் சேர்ப்பாங்க. போலீஸ் செக் பண்ணிட்டு சர்டிபிகேட் கொடுப்பாங்க யாருமே இல்லைன்னு. ஓ, உனக்கு எப்படி பொண்டாட்டி இதெல்லாம் தெரியும்? என் பேஷண்ட் ஒருத்தவங்க சொன்னதுதான். ஓ, அப்போ ஜோதிக்கும் யாருமே இல்லைன்னு சொல்றியா தர்ஷி? கண்டிப்பா இருக்க வாய்ப்பில்லை. அப்படி ரிலேஷன்ஸ் இருந்தா இங்க சேர்க்க மாட்டாங்க. ம் ஓகே என நிலவன் காரினை வேகமாக ஓட்டினான். அதனாலதான் இந்த பொண்ணு ரொம்ப வித்தியாசமா இருக்குதோ நிலவா என தர்ஷி கேட்டாள். மேபி. அது எப்படி யாருமே இல்லாம இருக்க முடியும் நிலவா? வேந்தா, எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி சொல்லலடா, ஏதோ ஒரு உறவு முறை இருக்கும் என்ன சொன்ன. இருந்திருப்பாங்க, இப்ப இல்லாமல் போயிருப்பாங்க. பாவமான பொண்ணுதான் போலடா என்றாள் தர்ஷி. ம் என நிலவன் அதற்கு மேல் பேசவில்லை. வேந்தன், அந்த பொண்ணு அப்பா கிட்ட நீ விசாரிச்சதை சொல்ல மாட்டாளா நிலவா என கேட்டான். ஜஸ்ட் உங்களை காலேஜ் வாசலில் பார்த்தேன், அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தீங்க, அதான் உங்களை தெரியுமா, என் அப்பா தான் அவர் என்ன சொன்னதாக சொல்லுவேன், that's all. என்னடா சொல்ற? ஐயோ பாவம் அந்த பொண்ணு இல்ல என உச்சி கொட்டி வருத்தத்தோடு கேட்டார் நாகா. ஆமா ஆமா, ஆனா பாருங்கம்மா, அந்த ரிடிலும் உங்க வீட்டுக்காரரும் எப்படி ஜோடி சேர்ந்து இருக்காங்கன்னு. ம் அவரே ஹிட்லர், இவ புத்தர், பயங்கர காம்போ, அதான் செட் ஆகிட்டு போலடா என சிரித்தார் நாகா. ம் அடுத்து என்னடா செய்ய போற? அடுத்து என்ன செய்ய போற? தூங்க போறேன். டேய், அந்த ரிடில் பொண்ணு சீக்கிரட் தான். ஆ, உங்க வீட்டுக்காரர் வந்தா கேளுங்க. அவனை முறைத்தார் தாய். ஆகா, அது முடியாதுல்ல, அப்ப வெயிட் பண்ணுங்க, ஐயா கண்டுபிடிக்கும் வர என சிரித்தான். ஆனா மகனே, நீ டாக்டர் படிச்சதுக்கு பதிலா போலீஸ் ஆகி இருக்கணும், அப்படியே அப்பா மூளை என உதடுகளை சுளித்தார் நாகா. வீட்டின் காலிங் பெல் அடித்தது. அவர்கள் இருந்தது அபார்ட்மெண்ட் வீடுதான். யாருடா இந்த நேரத்தில்? மணி ஒன்பது ஆக போகுது. ம் வேற யாரு, உங்க போலீஸ் புருஷனாதான் இருக்கும் என எழுந்து சென்று கதவினை திறந்தான். மிரரில் பார்த்து தாய்க்கு கண்களால் சைகை செய்து அவரே தான் என்று திறந்ததுமே, ஏன் இவ்வளோ நேரம் திறப்பதற்கு என அதட்டலாக கேட்டபடி தான் நுழைந்தார் துரை. இல்லப்பா, பேசிட்டு இருந்தோம், எழுந்து வந்த நேரம்தான் என மெதுவாக எழுதான். துரையின் பேச்சே அப்படிதான். அவரின் பதவி, அந்த கம்பீரம் எதுவுமே மாறாமல் வீட்டில் நடந்து கொள்வார். நிலவன் தந்தை முன் அமைதியோ அமைதியானவன். ஆனால் தேவையானதை தேவையான நேரத்தில் தைரியமாக பேசும் சாதுரியமானவன். அதனாலே துரைக்கு மகன் மீது பயங்கர பெருமை கொள்வார் அவர். மகள் இறந்தது அவரின் மிக பெரிய இழப்பே. அதை வெளிப்படுத்தி கொண்டதில்லை. ஹால் சோஃபாவில் தான் நாகா அமர்ந்திருந்தார். எதிர்ப்புறம் வந்து அமர்ந்தவர், நிலவா, குடிக்க தண்ணீர் கொண்டு வா என்றார். அதுவரை மனைவியை காணவில்லை. நிலவன் தண்ணீர் எடுக்க சென்ற போதுதான் நிமிர்ந்தார்.
நாகாவின் ஒற்றைக்கால் தீபா மேல் கட்டு போட்டவாறு நீட்டப்பட்டிருந்ததை கவனித்தார். நிலவன் தண்ணீரை கிளாஸில் ஊற்றியவாறு மனதில் ஒன் டூ த்ரீ என எண்ணிக்கையில் இருந்தான். எதற்காக எண்ணினானோ அந்த கேள்வி வந்தது. நிலவா, இது எப்போ நடந்தது என வேகமாக கேட்டார். தண்ணீரோடு வந்தவன் தெரியாதது போல், எதுப்பா? ம், நீ டாக்டர் படிச்சிருக்கேன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கியே, அதை தான் கேட்குறேன். அது வலிக்கு விழுந்துட்டாங்க, ஃப்ராக்சர், மூணு மாசம் நடக்கக்கூடாது. பட் பெரிய பாதிப்பில்லப்பா. வாய் பேசுவதில் தான் வழுக்கள் இருக்குதுன்னா இப்ப நடப்பதிலுமா? கவனம் வேணும் எதிலும், உனக்கும் தான் சொல்றேன், கவனிப்பதிலும் பொறுப்பு வேணும். நாளையிலிருந்து வேலைக்கு ஆள் அனுப்பி விடுறேன். ம் சரிப்பா. எனக்கெல்லாம் ஆள் தேவையில்லை நிலவா, நானே பார்த்துப்பேன் என தலையை குலுக்கி கொண்டார் நாகா. அம்மா, சும்மா வாய் இருக்குன்னு பேசாதீங்க, எழுந்து நடக்கவே முடியாது, என்னத்தை பார்த்துப்பீங்க? அதான் அப்பா சொல்றாங்கல்ல, பேசாமல் இருங்க என தாயை அதட்டினான். நிலவா, மெதுவா பேசு என மகனை முறைத்தார் துரை. ம் என தாயை ஓர பார்வை பார்த்தான். சரி, உன்னோட செகண்ட் இயர் புக்ஸ் எடுத்து வை, பிரிண்ட் எடுத்துட்டு அனுப்பி விடுறேன் என்றார். நிலவனிற்கு புரிந்தது. ஹோ, மிஸ் ரிடலுக்கா என யோசித்தவன், யாருக்குப்பா என கேட்டான். ஏன் சொன்னாதான் தருவியா? இல்ல, போன வருஷமும் வாங்கிட்டு போனீங்களே அதான் கேட்டேன். நீ டாக்டரா இருந்தாலும் போலீஸ்காரன் பையன்னு நிரூபிக்கிற. நிலவன் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிர்ச்சியானான். எப்படி தெரியும் நம்மளை ரிடில் பார்த்துட்டாலோ என குழம்பியவாறு அப்பா என மென்று முழுங்கினான். நிலவா, நீ டாக்டர், ஜோதிக்கு லெக்சரர், அந்த வேலையை மட்டும் பாரு, புரியுதா? ஜோதி, நீ அவகிட்ட பேசியதையும் ஹாஸ்டலில் அவள் நுழைந்த போது உன்னோட காரினையும் கவனித்தவள் எனக்கு ஃபோன் பண்ணி கூறினாள். சோ நீ தேவையில்லாததை ஆராயாமல் இரு, சரியா? ம் அந்த பொண்ணு அழுத்தக்காரி தான் நிலவா, ஆனா ஆள் சேர்த்திருக்க பாரு, ஜாடிக்கேத்த மூடிதான். உனக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலை என மகனை திட்டுவது போல் கணவனை கடுப்பாக்கினார் நாகா. துரை நிலவனை அர்த்தமாய் பார்த்தார். அம்மாவை நேற்று ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தேன், அப்ப அந்த ரீ ஜோதிய பார்த்தாங்கப்பா. ம் உங்களுக்கு அவசியம் இல்லாத பேச்சு இது, போய் புக்ஸ் எடுத்துட்டு வா, எனக்கு நேரமாகுது. நிலவன் அவன் அறைக்குள் சென்றான். நிலவா, உனக்கு பிடிக்குமேனு கடலை மிட்டாய் செஞ்சு டேபிளில் வச்சிருக்கேன், அதை எடுத்து தின்னுடா. என் கால் நல்லா இருந்தா கண்ணுக்கு நேரா வைப்பேன், அதான் கடவுள் காலை உடைச்சு போட்டாரே. சொல்றது காதில் விழுதா நிலவா என சத்தமாக கூறினார். துரையோ போனில் எதையோ படித்தபடி அமர்ந்திருந்தார். காதில் வாங்கினாலும், ஏ நிலவா, காது கேக்குதா என மீண்டும் கத்தினார். அறைக்குள் சென்றவன் புத்தகங்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்க தாய் கத்தியதில் கடுப்பாகி அறை வாயிலில் வந்து நின்று நிதானமாக, அம்மா, எனக்கு கடலை மிட்டாய் பிடிக்காதுன்னு தெரியும் உங்களுக்கும், காதுல நல்லா விழுது என்றான். பார்வையால் தாயை முறைத்து மறுபடியும் உள்ளே சென்று விட்டான்.
காலில் அடிபட்டதுக்கு பதிலா வாயில் அடிபட்டிருந்தா சத்தமாவது குறைஞ்சிருக்கும்டா நிலவா என எழுந்து போய் டேபிளில் இருந்த கடலை மிட்டாயை எடுத்து வாயினுள் போட்டுக்கொண்டார். பிறகு அந்த பாட்டிலை எடுத்து ஒரு கவருக்குள் திணித்து கையில் வைத்தவாறு மறுபடியும் வந்து சோஃபாவில் அமர்ந்தார். ஏண்டா எனக்கு என்ன சுகரா இருக்கு, அந்த வெள்ளத்தை கொஞ்சம் கூடுதலா போட்டா என்ன என போனை எடுத்து விட்டதை தொடர்ந்தார். இதுக்கு மேல வெல்லம் போட்டா கடலை மிட்டாய் வராது, கடலை பாகுதான் வரும். அந்த சுகர் பிபி எல்லாம் மனுஷனுக்கு தான் வரும் என கூறியபடி டிவியை ஆன் செய்தார் நாகா. நிலவன் புத்தகங்களை எடுத்து வைத்துக்கொண்டு மிஸ் ரிடிலை வறுத்து கொண்டிருந்தான். அப்பா கிட்ட போட்டு கொடுத்துட்டாளே, ம் ச்ச என புலம்பியவன் கையில் இருந்த புத்தகத்தை விரித்தான். ஏதோ ஒரு கியூரியாசிட்டியில் ஜோதியை பற்றி விசாரிக்க தொடங்கியிருந்தான். ஆனால் இப்பொழுது அப்படி அவள் யாரு என்ற கேள்வி ஆழமாக தோன்றியது. ஏதோ தோன்றவும் புத்தகத்தின் முன் பக்கங்களை நகர்த்திவிட்டு ஒவ்வொரு பக்கங்களிலும் ஒவ்வொரு வார்த்தையை எழுதினான் பென்சிலால். ஹலோ மிஸ் ரிடில், அப்பா கிட்ட சொன்னா நான் உன்னை பற்றி ஆராய மாட்டேனா? பாரு, நீ யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். நான் கமிஷனரோட பையனாக்கும், அதையும் போய் அப்பா கிட்ட சொல்லு. நீ என்ன சொன்னாலும் அட்லாஸ்ட் அவர் என்ன அப்பா. அப்புறம் உனக்கு வாங்க போங்கன்னு மரியாதை கொடுத்தேன், பட் இனி தேவையில்லைன்னு தோணுது. அப்பா கிட்ட போட்டு கொடுத்ததால் நோ மரியாதை மிஸ் ரிடில். நிலவன் ரொம்ப நல்லவன், பட் கொஞ்சம் கெட்டவனா மாறிட்டேன் உன் விஷயத்தில். கெட்டவன் பர்சன்டேஜ் அதிகமாவதற்குள் உன்னை பத்தி தெரிஞ்சிடணும். ஏன்னா நான் ஹீரோமா கெட்டவனா இருந்தா நல்லா இருக்காதுல்ல. பாய் என புத்தகத்தின் சில பக்கங்கள் வரை எழுதியிருந்தான். கல்லூரியில் காலை வகுப்புகள் தொடங்கியது.